கட்சியினுடைய கழக பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் எதிர்கட்சி தலைவர், பெருமதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் என்ற பல சிறப்புகளை உடைய நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு 77ஆம் ஆண்டு அம்மாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இங்க ஒரு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஐயா வணக்கம். ஐயா எல்லாருக்கும் வணக்கம். ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. ஐயாவை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. முன்னாள் எம்பி, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர், மேலும் பல முன்னேற்றங்களை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறைய நலத்திட்டங்களை மக்கள்கிட்ட நேரடியாகவே கொண்டு சென்று வீடு வீடாக துண்டு பிரசுரங்களையும் கொடுத்து இந்த கிராமத்துல ஒரு திண்ணையெல்லாம் அமைச்சு எப்படி அந்த காலத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயங்களை சின்ன சின்ன பாமர மக்களுக்கும் புரியும்படியாக எளிய விதத்துல எடுத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். எல்லாத்துக்கும் எல்லாம் இன்னைக்கு சிட்லப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல ஐயாவுடைய பேரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஐயாவுடைய பேர்னால சிட்லப்பாக்கத்துக்கு பெருமையா இல்ல சிட்லப்பாக்கத்தினால ஐயாவுக்கு பெருமையான்னு தெரியாது. ஐயா வணக்கம் ஐயா. நிறைய பேசிட்டே போலாம். இன்றைக்கு ஒரு சில வார்த்தைகள் நீங்க தேர்தல் பத்தி நிறைய எல்லா இடங்களிலுமே தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. புரட்சி தலைவி அம்மா பத்தியும் புரட்சி தலைவரை பத்தியும் மேலும் நம்மளுடைய கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் பற்றி நிறைய மக்களுக்கு எளிய முறையில ரொம்ப சிம்பிளா எப்படி புரிய வைக்கணுமோ நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. மரக்கன்றுகள் நட்டுட்டு இருக்காங்க எல்லா இடங்களுமே. அதனால வந்து உங்க குடும்பத்துல ஒருத்தரா அண்ணான்னு சொல்லலாம், ஐயான்னு சொல்லலாம், நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை இந்த 77வது அம்மாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பான இலவச மருத்துவ முகாம் வழங்கிய திரு மதிப்பிற்கு ஐயா வணக்கம் ஐயா. ஐயாவுக்கும் அவங்களுடைய மகன் திரு வசந்த் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இதுல ஈடுபட்ட அனைவருக்கும் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஐயா, நீங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்க எங்களுக்காக பேசுறீங்களா?
மாண்புமிகு அம்மாவுடைய பிறந்த தின விழாவினையொட்டி இன்றைக்கு வட்டக்கழக செயலாளர் அன்பு தம்பி வசந்த் அவருடைய சார்பாக மருத்துவ முகாம் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட நோயாளிகள் இங்கே வந்து பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் நாங்கள் எல்லோரும் அம்மாவுடைய பிறந்த தின விழாவினை ஏழைகளுக்கு, எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடுவோம். இன்றைக்கு அவர் இல்லாத சூழ்நிலையில எப்படி அவர் இருந்தபோது கொண்டாடினோமோ அதனை காட்டிலும் 2 மடங்கு உத்வேகத்தோடு இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதைத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் விரும்பினார்கள். அந்த வகையிலேத்தான் இன்றைக்கு ஏழை எளியோர்கள் பயன்பெறத்தக்க வகையிலே மருத்துவ முகாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இன்றிலிருந்து தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை இந்த இயக்கத்தின் தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாளில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி முடிப்பது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் வழக்கம் இல்லை. அம்மாவுடைய பிறந்த நாள் விழா என்று சொன்னால் அந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் கொண்டாடுவோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு முதற்கட்டமாக இந்த நிகழ்வு இங்கு நடைபெற்றது. தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் அவரவர்களால் இயன்ற உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய்யக்கூடிய விழாவாக அம்மாவுடைய பிறந்த தின விழாவினை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.